Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் ஃப்ரண்ட் பார்ட் ரெண்டுலேயுமே நம்ம ஹூக் பட்டி எப்படி ஸ்டிச் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஃபேப்ரிக் எடுத்துக்கோங்க. ஒரு 2 இன்ச்சு அல்லது 2.5 இன்ச்சு அகலத்தில் இந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக் எடுத்துகிட்டு ஹைட்டு வந்து நீங்கள் வந்து உங்கள் ப்ளவுஸில் நீங்கள் ஸ்டிச் பண்ணியிருக்கிறத விட ஒரு எக்ஸ்ட்ரா ரெண்டு பக்கம் மடித்து தைக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு 1/4 இன்ச்சு அந்த மாதிரி நீங்கள் ஒரு பீஸ் எடுத்துகிட்டு ஒரு 1 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. முதல்ல ஒரு 1 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு ஊசியை வெளியில் எடுக்காமல் வச்சுட்டு கீழே வந்து மெயின் ஃபேப்ரிக்கை வச்சுட்டு நல்ல பக்கம் மெயின் ஃபேப்ரிக்கில் நல்ல பக்கம் வச்சுட்டு கீழே ஒரு ஆஃப் ஒரு 1/4 இன்ச்சு அந்த மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு ஊசியை வெளியில் எடுக்காமல் மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. கீழே வரும்போது ஃபேப்ரிக்கை மடித்து தைச்சிக்கோங்க. இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா பீஸ் இருந்தால் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஃபோல்டு இந்த மாதிரி மேலே ஃபோல்ட் பண்ணிவிட்டு அந்த சைடு ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு இன்னொரு ஃபோல்டு இந்த மாதிரி டபுள் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே புரியும். இப்போ ஒரு பேக் ஸ்டிச் போட்டுட்டு நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. கரெக்டாக நீட்டாக கையில் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இந்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. கீழே வரும்போது கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா கீழே இருக்க துணியெல்லாம் அழகாக நீட்டாக மடித்து விட்டுட்டு பாருங்கள். இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. கரெக்டாக எண்டில் வரும்போது ஒரு பேக் ஸ்டிச் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுக்கோங்க நூலை. இதான் நம்ம ஐ பட்டி இப்போ நம்ம தைச்சிட்டோம். ஐ ஹூக் பட்டி நம்ம தைச்சாச்சு. இப்போது ரொம்ப நீட்டாக ஃபினிஷிங்காக வந்திருக்கு. இந்த மாதிரி தான் தைக்கணும். அடுத்து வந்து நம்ம பா கொக்கி, அந்த வளைவு கொக்கி இருக்குல்ல, அந்த பக்கம் எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணலான்றதை இப்போ பார்க்கலாம். அதுக்கு ஒரு 4 இன்ச் அல்லது 4.5 இன்ச் அகலத்தில் இந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக் எடுத்துக்கோங்க. ஹைட்டு எப்பயும் போல் நீங்கள் அதில் எடுத்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதுலேயுமே அந்த 1 இன்ச்சுக்கு நீங்கள் தைச்சிட்டு இந்த ஊசியை வெளியில் எடுக்காமல் கீழே வந்து நம்ம மெயின் ஃபேப்ரிக்கோடு வச்சுட்டு அதை இதில் வந்து ராங் பக்கம் ராங் சைடு வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம வந்து நல்ல பக்கம் வச்சோம். இதில் பாருங்கள், நான் திருப்பி வச்சுருக்கேன். ராங் சைடு இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கிட்டு வாங்க. அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு ஊசியை வெளியில் எடுக்காமல் இந்த மாதிரி படிமான தையல் ஒரு தையல் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதில் தைச்ச மாதிரியே தான் இதுலேயும் தைக்கிறோம். பட் அதில் வந்து என்னென்னா நம்ம நல்ல பக்கம் தைச்சோம், இதில் வந்து நம்ம ராங் சைடு தைக்கிறோம். கீழே வரும்போது மடிச்சுக்கோங்க. அந்த துணியை வந்து உள்ளே மடித்து விட்டுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
எக்ஸ்ட்ரா இருக்கிறத கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதில் வந்து மேலே ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு சைடில் ஒரு ஃபோல்ட் பண்ணும்போது நடுவில் இவ்வளோ கேப் விட்டுக்கோங்க. கேப் விட்டுட்டு பாருங்கள், கேப் விட்டுட்டு இன்னொரு ஃபோல்டு இந்த மாதிரி இன்னொரு ஃபோல்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் எப்பயும் போல் பேக் ஸ்டிச் போட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கீழே அது மாதிரி வரும்போது நீட்டாக மடிச்சுட்டுட்டு நீங்கள் கையால் நல்லா நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு தைச்சிக்கோங்க. இதில் வந்து டபுள் டபுள் தையல் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு தையல் நம்ம போட்டுட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு இன்னொரு தையல் பக்கத்தில் ஒரு 1 இன்ச்சு விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு தையல் இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. இதில் நம்ம எப்பயுமே 2 தையல் போடணும். கரெக்டாக எண்டில் வரும்போது ஒரு பேக் ஸ்டிச் போட்டுட்டு நீங்கள் கட் போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இல்லை நூல் பிசரெல்லாம் நம்ம நீட்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக நம்ம தைச்சிட்டோம். 2 பட்டியுமே தைச்சாச்சு. ஹுக் பட்டியும் நம்ம வளைவு பக்கம் 2 பக்கமே தைச்சாச்சு. இதுபோல் யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணனால தான் நான் அந்த வீடியோ போட எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.